இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tiruvannamalai மாவட்டம் வடகரும்பலூரில் விவசாய நிலத்திற்கு இடையே செல்லும் சாலையில் சிறு பாலம் அமைத்து தர பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி துரிஞ்சாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலரை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். மழைக்காலங்களில் மேடான பகுதியில் தேங்கி நிற்கும் தண்ணீர் வடியும் வகையில் இந்த பாலம் அமைக்க வேண்டும் என பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அவர்கள் தெரிவித்தனர்.
சார், போன நவம்பர் மாசம் 25ஆம் தேதி அடிச்ச புயல்ல ஒரு வருஷம் ஆச்சு இந்த பாலம் உடைஞ்சு போய். நீங்க அந்த வழியா தான் வருஷம் பூரா போறீங்க. ஒரு வருஷம் ஆச்சு. சிஎம் செல்லுல கொடுத்தாச்சு, உங்க செல்ல சொல்லியாச்சு. பாப்பா அந்த மனு காட்டு. நீங்க சிஎம் செல்லுக்கு எத்தனை முறை உங்க ஆபீஸ்க்கு தேடி வந்திருக்காரு? இவர் எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாரு?
எந்த கட்சிக்காரரும் ஒரு மரியாதை
முக்கியத்துவம் கொடுத்தா பரவாயில்ல சார். சொல்லாததை சொன்னேன்னு சொல்லி ஒரு தவறான அணுகுமுறையை யூஸ் பண்றாரு சார் ஒரு பிடிஓ. ஒரு ஜாதிய, ஒரு சமுதாயத்தை பாதுகாக்க கொடுத்த ஒரு சட்டத்தை ஒரு அதிகாரி இப்படி தவறா பயன்படுத்த முயற்சிக்கலாமா? சொல்லுங்க. உங்ககிட்ட குறை சொல்றதுக்காக வந்து உங்ககிட்ட குறைமாட வந்த பொதுமக்களுக்கு இதுதான் நியதியா? சொல்லுங்க ஐயா.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.